JKNTAMIL நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 2 ஏக்கர் 95 சென்ட் வந்துள்ளது. இந்த நிலம் பஸ் செல்லும் சாலையிலிருந்து 100 அடி உள்ளே உள்ளது. 100 அடி கார் செல்லும் அளவிற்கு சாலை அமைத்து தரப்படும். இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா, மிளகு, ஏலக்காய் போன்றவற்றை பயிர் செய்யலாம். சவ் சவ் பந்தல் போட நன்றாக இருக்கும். காட்டேஜ் வீடு அமைக்க சிறந்த இடமாக உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 30 லட்ச ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம்.